ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்காகவே விடிந்து உள்ளது தங்கமே. இது கதையல்ல, நிஜம். இந்த விடியல் உனக்காகவே இருக்கப் போகின்றது. நீ எதையெல்லாம் மனதில் நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அவையெல்லாம் இன்று உனக்கு நடக்கப் போகின்றது. உன் வேதனைகளை யாராவது புரிந்து கொள்ள மாட்டார்களா, பகிர்ந்து கொள்ள மாட்டார்களா என்று நீ நினைக்கின்றாய். இங்கு ஒவ்வொருவரும் அவரவர் வாழ்க்கையை வாழவே போராடி கொண்டு தான் இருக்கின்றார்கள். மனதில் உள்ள வலிதான் உடலை பலவீனமாக்குகின்றது. மனதில் இப்போது என்ன பிரச்சனை ஓடிக்கொண்டு இருந்தாலும் அதை அப்படியே என்னிடம் ஒப்படைத்து விடு. மனதிற்கு ஓய்வு கொடு. நிழலாக நான் உன்னோடு நிற்கின்றேன். நினைத்த மாதிரி வாழ்க்கையில் எதுவும் நடப்பதே இல்லையே என்று கலங்காதே. மனதை அமைதிப்படுத்து. உனக்கு வர வேண்டியது தானாகவே வந்து சேரும். இப்போது என் நாமத்தை பலமுறை உச்சரிக்க நீ ஆரம்பித்து விட்டாய். என்னை நினைத்து மனமுருகி கண்ணீரும் வடிக்கின்றாய். நீ கண்ணீர் சிந்தும் ஒவ்வொரு துளியிலும் உன் கர்ம வினைகள் கரைய ஆரம்பித்து விட்டது. விரைவில் புத்தம் புது வாழ்க்கையை நீ வாழ தொடங்குவாய். நீ இழந்ததையெல்லாம் திரும்ப பெறுவாய் செல்லமே. அதற்கான காலம் வரப்போகின்றது. தனிமை மாறி மகிழ்ச்சியாக உரையாடுவாய். மனதில் இருந்த வெறுப்புகள் குறையும். இதுவரை கவலை தந்த விஷயங்கள் மறையும். உனக்கு தேவையான ஆறுதல் தர சிலர் முன் வருவார்கள். மனம் அமைதி பெறும். மனதின் காயங்கள் மாறும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காண்பாய். புத்து உணர்வு மனதுக்கு கிடைக்கும். வினையில்லை என்பதற்கு ஏற்ப சாய் நான் உன்னோடு இருந்து நாணமாய் வினையை தீர்க்க உதவப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் இருந்தும் உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் கால தாமதம் ஆகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு அவ நம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். மேலும் மேலும் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும் செல்லமே. நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே செல்லும். ஒரு நல்லது இன்றே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். சர்வ மங்களம் உண்டாகும். இன்று உன் இல்லத்திற்கு வருவேன். என்னை அழைப்பாயா?
உனக்கான மங்கள வாக்கு ஒன்றை கூற உள்ளேன். மனதார ஒரு நொடி அலை. உன் மனக்கோவிலில் வந்து நான் அமர்வேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.